Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். காவியாவும் மலரும் ரொம்பவே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. காவியாவை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவ்வளோ ஒரு நல்ல பொண்ணாக இருக்காங்க, காவியா மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸு கிடச்சிது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு காவியாவை நினச்சிக்கிட்டே வந்து தமிழ்கிட்டையும் சொல்கிறாங்க. காவியா நல்ல டைப்பாக இருக்காங்க, பணம் காசு இருக்கிற ஒரு கெட்டைட்டே இல்லை அவங்ககிட்ட, நல்லா பழகுறாங்க அப்படின்னு சொல்லவும், போயும் போய் இந்த போஸுக்கு இப்படி பொண்ணாதான் சிக்கணுமா, ஆனால் சரியான பொண்ணு தான் காவியா, அவனை ஒடுக்கிறதுக்கு காவியானால தான் முடியும் அப்படின்னு சொல்லி மலர் தமிழ்கிட்ட சொல்லவும், நீ சொல்கிறது சரிதாக்கா, ஏன்னா காவியாவை நான் முத முதல்ல பார்க்கையில நான் கூட வந்து அந்த பொண்ணு திமிரு பிடிச்சதா இருக்கும்னு நினச்சேன். காவியாட்ட பழகுனதுக்கு பின்னாடிதாக்கா அவங்க நம்மள மாதிரியே இருக்காங்கக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் காவியாவை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. காவியாவுக்கு அவங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டு வரலாம்னு தோணுது. சரின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் காரை எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. கிளம்புற வழியில மலர் யதார்த்தமாக வர்றாங்க. மலரை பார்த்ததும் காரை நிப்பாட்டுறாங்க காவியா. காரை விட்டு இறங்கி வந்து, மலர் எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லவும், எப்பயும் போல நான் வீட்டுக்கு தான் போவேன், கிளாஸ் முடிஞ்சு நான் எங்கே போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா நான் சொல்கிற இடத்துக்கு வர்றீங்களா அப்படின்னு சொல்லவும், இல்லை காவியா நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, நான் எதுக்கு அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க வீட்டில் போய் ஃப்ரீயாக தானே இருக்க போகிறீங்க, நானும் ஒரு ஆளாக போக போகிறேன், என்னோட வண்டியில் ஏறுங்க அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு காரில் ஏறிடுறாங்க. ஏன்னா காவியாவும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால காவியா சொல்லவும் வண்டியில் ஏறி உக்காந்துடுறாங்க. இப்போ எங்கே போகிறோம் காவியா அப்படின்னு சொல்லவும், அது சர்ப்ரைஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவங்க வீட்டுக்கே போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு போய் காரை நிப்பாட்டினதும், என்ன காவியா இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க, இது யார் வீடு அப்படின்னவும், இது வேற யார் வீடும் இல்லை, என் வீடு தான் அப்படின்னவும், எங்கள் அப்பா அம்மாவை பார்க்கணும்னு தோணுச்சு அதான் வந்துக்கிட்டு இருந்தேன், சரி ஒரு ஆளாக போகிறோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கையில தான் நீங்கள் வந்தீங்க, அதனால தான் நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு எதுக்கு நீங்கள் அம்மா அப்பாவோட பேசுவீங்க, என்னை ஏன் கூட்டிகிட்டு வந்தீங்க, நான் இருந்தால் டிஸ்டர்பாக இருக்குமே அப்படின்னவும், அப்படியெல்லாம் இல்லை மலரு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்பா வீட்டில் இல்லை, அவங்க அம்மா தான் இருக்காங்க. அவங்க அம்மாட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. சரி வீட்டெல்லாம் சுற்றி காமி அந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா நீ சாப்பிட்டு தாம்மா போகணும்ட்டு அவங்க கிச்சனுக்கு போகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீடை சுற்றி காமிக்கிறதுக்காக மலரை கூட்டிக்கிட்டு வீடை சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஒரு போட்டாவை பார்க்குறாங்க மலர். அந்த போட்டாவை பார்த்துட்டு, இந்த போட்டா எப்படி இங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அதை பார்த்து காவியா ரொம்ப ஷாக்காகிறாங்க. என்னது இந்த போட்டாவில் இருக்கிறவங்கள உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி மலரை பார்த்து கேட்குறாங்க காவியா. அப்போ இந்த போட்டாவில் இருக்கிறவங்கள உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும், ஏன் தெரியாது, அந்த போட்டாவில் இருக்கிறது என் சித்தியும் சித்தப்பாவும் தான். அவங்க பக்கத்தில் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அது வேற யாரும் இல்லை, அதில் ஒரு பொண்ணு நான், எங்கள் சித்தி பொண்ணு ஒன்று அதில் நிற்கிறது, நாங்கள் 4 பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டாதான் அது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகிறாங்க காவியா. என்ன சொல்கிறீங்க மலரு, உண்மையிலே இந்த போட்டாவில் இருக்கிறது நீங்களா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் இந்த போட்டாவில் இருக்கிறது நான் தான், என் பக்கத்தில் இருக்கிறது என் சித்தி பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுதான் நான் உங்களை பார்த்து கேட்டேன், இந்த போட்டோ இங்கே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க காவியா, இது எங்கள் அப்பாட்ட நான் கேட்டேன் இந்த போட்டோவை பார்த்துட்டு, எங்கள் அப்பாவுடைய தம்பி ஒய்ப்பும் தம்பி பொண்ணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் சின்ன பிள்ளையா இருந்ததுனால அதை நான் பெருசாக கேட்டுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகுறாங்க மலர். அப்படின்னா உங்க அப்பா போட்டாவை காட்ட முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தா காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு போட்டாவை காட்டுறாங்க. அந்த போட்டாவை பார்த்த மலர் இன்னுமே ஷாக்காகுறாங்க. ஏன்னா அவங்க சித்தி சித்தப்பாவோட இந்த போட்டாவையும் அவங்க பார்த்துருக்காங்க சின்ன பிள்ளையில. அப்போ காவியா நம்மளுக்கு உண்மையிலே தங்கச்சி தானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. என்ன அப்பா போட்டாவை பார்த்து அப்படி சாக்காயி நிற்கிறீங்க அப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க மலர். காவியா மனசுக்குள்ள சந்தோஷம் இருந்தாலும் அதை அப்போதைக்கு வெளியே காட்டிக்கல மலரு. அப்படின்னா உங்க சித்தி சித்தப்பாவை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, அவங்க இப்ப உங்களுக்கு அவங்க இருக்கிற இடம் தெரியும்ல அப்படின்னு சொல்றாங்க. இல்ல காவியா, இப்ப அவங்க உயிரோட இல்ல அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்க, அவங்க உயிரோட இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. எங்க சித்தி சித்தப்பா இறந்ததுமே அந்த குழந்தைய அவர் கூட பிறந்த அண்ணன் தூக்கிட்டு போனதாக அப்பா என்னட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகுறாங்க காவியா.